ArasaKumar, திமுக ஒரு சரியான லெவல் பிளேயிங் ஃபீல்டை எங்களுக்கு உருவாக்கி கொடுக்காது, ஆளும் கட்சி அதிகார பலத்தை பயன்படுத்துவார்கள், அதனால நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதிமுக, தேமுதிக, பாஜகவுடைய நிலைப்பாடு. இதை திமுக இந்த புறக்கணிப்பு அரசியலை எப்படி பார்க்குது?
அனைத்து தமிழர்களுக்கும் முதற்கண் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரை மணி நேரம் அண்ணன் சியாமண்ணன் பேசினாங்க, அப்புறம் சகோதரர் மணிகண்டன் பேசினார்.
அரை மணி நேரம்லாம் ரெண்டு பேரும்
இல்லை அரை மணி நேரம்னா 7:30 அப்படி வச்சுக்கோங்களேன் பேசினாங்க.
உங்களுக்கான டைம் கொடுக்கப்படும், கேசிபிக்கான டைம் கொடுக்கப்படும், இதயத்துலாவுக்கான டைம் கொடுக்கப்படும்.
அண்ணனுக்கே முழுசா டைம் கொடுத்துருங்க.
நான் அதுக்கு சொல்ல வரல, நிறைய விஷயங்களை உள்வாங்குறோம்ல நம்ம.
ம் ம் நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தீங்களே, நான் பார்த்தனே.
இப்போ எடப்பாடி அது ஒன்றுமே எழுதலைங்க, நான் வேற எழுதிக்கிட்டு இருந்தேங்க.
ம்
இப்போ எடப்பாடியார் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றால்தான் ஆட்சியை தக்க வைக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது வெற்றி பெற்றாங்க. இப்போ மணிகண்டன் பேசுனது எனக்கு என்ன சந்தேகம்னா, பணம் கொடுத்தா ஜெயிச்சாங்களோ, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி பணம் கொடுத்து தான் வெற்றி பெற்றிருப்பாங்களோன்ற ஒரு வினா எனக்கு எழுது. ஒன்று
அது பொது தேர்தலோட நடந்த இடைத்தேர்தலை குறிப்பிடுறீங்களா? ம்
இடைத்தேர்தலில் ஒன்று, இடைத்தேர்தல் தானே, சட்டமன்ற இடைத்தேர்தல் தானே இது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, அதிமுகவை நான் அடிக்கடி சொல்கிறேன், ரெண்டாக பிரிக்கணும் அதிமுகவை. ஜெயலலிதா அம்மையார் இருந்தவரை இருந்த அதிமுக வேறு, அந்த அதிமுக மீது இருந்த பற்று கொண்ட தொண்டர்கள் நிலைப்பாடு என்பது வேறு, அந்த அதிமுகவில் பணியாற்றி கொண்டிருந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவருடைய நிலைப்பாடு என்பது வேறு. இன்னைக்கு நிலைப்பாடு வேறு. அதாவது 38% இருந்தது 21ல் இடைத்தேர்தலில், ஈரோட்டில் கிழக்கில் பொது தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில். 2023 இடைத்தேர்தல் வந்தோன்னா அது 25% குறைஞ்சிருச்சு. இப்போ 16% ஓட்டு வாங்கினா தான் டெபாசிட்டை தக்க வைக்க முடியும் ஒட்டு மொத்தமாக. அந்த 16% ஓட்டு வந்து வாங்க முடியாது, கிடைக்காதுங்கிற தகவல் வந்து எடப்பாடியாருக்கு போயிருக்கு. அவர் சில ஏன் அதான் சொல்கிறானே, இது எப்படி அவங்க எப்படியெல்லாம் கணிச்சு சொல்கிறாங்களோ அது மாதிரி திமுகவுக்கு கணிச்சு சொல்லக்கூடிய சக்தி இருக்கு இல்லையா, அந்த செய்தி அவருக்கு போயிருக்கலாம்.
அது எப்படி முன்னாடியே கணிக்க முடியும்? ம்
அப்போ 2026 வர்ற எலெக்ஷன் வரைக்கும் அவர் பொதுச் செயலாளராக நீடிக்க முடியுமா முடியாதாங்கிற பல்வேறு கேள்விகள் உள்ளே வந்துடும். அந்த இருக்கிற கேடர்ஸ், அந்த லீடர்ஸ் வந்து கட்டுப்பாட்டை விட்டு கட்டுப்பாட்டுக்கு வெளியில் வந்துடுவாங்க. அப்போ தேவையற்ற குழப்பங்கள் இல்லை.
இல்லை, அந்த ஒரு கேள்வினா விக்கிரவாண்டிலே அவங்க அந்த நிலைப்பாடு எடுத்தாங்களா?
அதிமுக தேவையற்ற
அப்பையும் இதே கேள்வி, அதே சட்டம், அதே போராட்டம் எல்லாம் தொடர்ந்து அப்படியே தான், அதே சிம்பல் பிரச்சனை எல்லாம் அப்படியே இருக்கே.
தாங்க. விக்கிரவாண்டியில் எடுத்த நிலைப்பாடு வேறங்க. விக்கிரவாண்டியில் வந்து பாமக இருந்துச்சுங்க களத்தில். அதெல்லாம் பாமகவோடு அவங்க இன்டைரக்டாக வந்து அமைச்சுக்கிட்டாங்க பேச்சுவார்த்தையை. அந்த அடிப்படையில் விக்கிரவாண்டியில் வந்து பாமக ஓட்டை நிறையா வாங்கிறோம், அதனால் திமுக திமுகவை எதிர்த்து பாமக ஓட்டு சதவீதம் கூடிச்சுன்னா அதை நம்ம தக்க வச்சுக்கலாம்னு நினைச்சாங்க. அதுங்க ஃபெயிலியர். இப்போ ஈரோட்டில் வந்து என்ன பிரச்சனைனா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் மேற்கு மண்டலம் வந்து அதிமுகவுக்கு சாதகமானது.
நான் கேள்வி கேட்டேன், அதுல எந்த கேள்வியை சொல்றீங்கன்னு தெரியல.
மேற்கு மண்டலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரினா உங்கள் கேள்வியில் அப்படிச்சுங்க, மேற்கு மண்டலம் வந்து அதிமுகவுக்கு சாதகமானதுன்னு ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
பொத்தாம் பொதுவா நீங்க சொன்ன மாதிரின்னு சொல்லிட்டீங்க. ம்.
அந்த பிரச்சாரம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் குறைஞ்சி போயிருமேங்கிறதுக்காக அவங்க ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. ஒன்று.
இப்பயும் 65 எம்எல்ஏக்கள் அங்கிருந்து தான் இருக்காங்க உங்களுக்கு.
எங்க இப்பயும் இல்லைங்க. இப்போ என்ன நேற்று முந்தா நாளா முடிய போதுங்க, ஒரு வருஷம் இருக்கு ஆட்சி.
ம்.
4 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லுங்க.
ம்.
4 வருஷம் முன்னாடி நிலைமை என்ன?
இப்ப நான் இப்பயும்னு சொல்றது வந்து இந்த கரண்ட் இப்ப இருக்கிற இயர்ல.
சரி சரி, நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்குவோம்.
ம். ம்.
எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லலையே. மக்கள் இல்லையே, வாக்காளர்கள் இல்லையே, தொண்டர்கள் இல்லையே, அந்த அணி, அந்த அந்த டீம் ஒர்க் பண்ணுற அணி, அந்த அணி டீம் இல்லையேங்க. அதிமுகங்கிறது இன்றைக்கு அதிமுகன்னு பேரளவு.
நீங்க தான் லெவல் பிளேயிங் ஃபீல்டே கொடுக்கலங்கிறாங்களே அவங்க.
என்ன கொடுக்கணும் அவங்களுக்கு?
ம்.
வந்து யார் வேணாலும் ஓட்டு வாங்கிட்டு போங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? எங்க திமுகவுக்குன்னு தேர்தல் வியூகம் இருக்குது. திமுக தேர்தல் செய்கிறதுக்கான பணிகள் யுத்திகள் என்னவோ அதை பூரா திமுக கையாளும். அது இயற்கை. ஒரு கட்சி அரசியலாக ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிறத மறந்துடுங்க. திமுகங்கிற தேர்தல் களம் வந்து எப்பவுமே எந்த காலத்திலும் திமுக தேர்தல் களங்கிறது வித்தியாசமானது. மக்களை அணுகிறது, மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரங்களை கொண்டு போகிறது, மக்கள் நல திட்டங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இதெல்லாம் திமுகவுக்கு வந்து இயற்கையான ஒன்று. நான் கேட்குறேன், இவ்வளோ நாள் மக்கள் வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள், திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார். நீங்கள்ல ப்ரூவ் பண்ண வேண்டியதானே? ஒரு வாய்ப்பு கிடைச்சல உங்களுக்கு, ஏன் அதை மிஸ் பண்ணுறீங்க? ஏன் அந்த வாய்ப்பை நழுவ விடுறீங்க? நீங்கள் சொல்கிறீங்கள மக்கள் வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலை இருக்காங்கன்னு, அது கிடையாது உண்மை. மக்கள் வந்து
ஒரு அதிருப்திக்கான களத்தை பார்க்கவே இப்ப முடியலல்ல. அதை வந்து இப்ப அதிமுகவினர் உங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதிமுகவினர்
உங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு பார்க்கிறீங்களா ஈரோட்ல?
நாங்கள் வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்கிற மொழி அதிமுக வாக்களின்னு எதுக்கு சொல்ல போகிறோம்? நாங்கள்
இல்ல நான் கேக்குறேன், அதிமுகவினர் அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு அங்க இருக்கு இல்லையா வாக்கு வங்கி?
இந்திய தேர்தல் ஆணையத்தில் வாக்காளராக பதிவு செய்யப்பட்டவர்கள், ஈரோடு இடைத்தேர்தலில் வாக்களிக்கிற வாக்காளர் பெருமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை பார்த்து மக்கள் நல திட்டங்களை மனதிலே கொண்டு, அந்த ஈரோடு பகுதியில் இருக்கிற வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் மனதில் கொண்டு தலைவர் தளபதியாருடைய நல்லாட்சிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பதாக ஈரோடு இடைத்தேர்தல் அமையும். அங்கே வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லுவ முடியும். அதிமுக ஓட்டு போடுவோமானா எப்படி? அதிமுக ஒரு மொத்தத்துக்கு ஒரு 10 லட்சம் பேர் இருக்கான்னு வைங்க.
இல்ல வாக்காளர்கள் வாக்களிப்பாங்க.
அந்த
நான் கேக்குறது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சதவீத வாக்கு திமுகவுக்கு, இத்தனை சதவீத வாக்கு அதிமுகவுக்குன்னு பிரிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
இதெல்லாம் அதிமுக ஓட்டு, பாரம்பரியமா அதிமுக ஓட்டு, பாரம்பரியமா திமுக ஓட்டுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த அதிமுகவின் ஓட்டு திமுகவிற்கு வருமானு கேட்கிறேன் நான்.
அதைத்தான் சொல்கிறேன். எடப்பாடியாருக்கு முன்னால் எடப்பாடியாருக்கு பின்னால்னு அதிமுக ரெண்டா பிரிக்கணும்னு ஆரம்பத்திலே ஆரம்பித்தேன். எடப்பாடியாருக்கு பின்னால் இருக்கிற அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்லாட்சியை ஏற்றுக்கொள்கிற தொண்டர்களை கொண்டிருக்கிற அதிமுக.
எடப்பாடியாருக்கு முன்னால் இருந்த அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிற எதிர்க்கட்சியாக இருந்த ஜெயலலிதா அம்மையாருடைய தலைமையில், எம்ஜிஆருடைய தலைமையில் இருந்த அதிமுக.
கேசிபி குறுக்கிடுவாரு.
இல்ல, அவர் பேசுவாருங்க, அவருடைய
இல்ல இல்ல, அவர் வந்து இது புது ஸ்டைலா இருக்கே, இந்த விங்கு நம்ம கிட்ட இல்லவே இல்லையே அப்படின்னு யோசிப்பாரு.
சரிங்க.
இங்க நிறைய
என்ன ஏங்க, நான் ஒரு மக்கள் பிரதிநிதியா, மக்களோட மக்களா, மக்களோட மக்களா நம்ம
இல்ல, உண்மை சொல்லிட்டாரு. இவருக்கு திமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்க உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு.
அது அவர் எந்த பார்வையில் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, திமுக என்னமோ சொன்ன கதையா, என்னமோ புள்ள குட்டி இல்லாத தத்தெடுப்பேன். திமுக வந்து மிகப்பெரிய வளமையான ஒரு கட்சிங்க, பழமையான ஒரு கட்சிங்க. அது ஏங்க போய் இன்னொருத்தரை கூப்பிட்டு இன்டைரக்டாக கூப்பிட்டு நீங்கள் ஆதரிங்க? எடப்பாடியார் ஆதரிக்கிற அளவுக்கு திமுகவுடைய நிலைமை மோசமாக இருக்கு, சொல்லுங்க பார்ப்போம். அதனால அவர் அப்போ கேசிபி அவர்களை பொறுத்தவரை நேரடி அட்டாக்கு, அதனால அவர் பண்றாரு, வாழ்த்துக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட நாங்கள் நலத்திட்டத்தை மையமாக வைத்து செல்கிறோம். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மக்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது. இந்த ஆட்சியின் மீது எதிர்ப்பு உணர்ச்சி காட்டுவதற்கான எந்த சூழ்நிலை
இல்ல, அதுக்கான ஸ்பேஸ் இல்லையே. இப்ப எப்படி வந்து தெரியுமா, மக்கள் வந்து திருப்தியா இருக்கிறாங்கன்னு இந்த ரிப்போர்ட் கார்டை எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
எடப்பாடியார் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொன்னதாங்க பெரிய ரிப்போர்ட் கார்டு. திமுக எதிர்க்க முடியாம தானே, திமுக எதிர்த்து வாக்கு வாங்க முடியாது, வாக்குகள் வந்து டெபாசிட் இழப்போம், டெபாசிட் இழந்தா அண்ணா திமுகவோட பொது தலைமை பொறுப்பை இழக்கிற மாதிரி சூழ்நிலை வர ஆபத்தான அபாயகரமான வேலை என்னத்துக்கு இருந்தாலும் ஒதுங்கி நிற்கிறாரு. ஏ திமுக ஏடிஎம்கேவது பரவாயில்லைங்க, bjpக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. bjp நிற்க வேண்டியதானே, bjp ஏன் நிற்கல? நாங்கள் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி கள்ள உறவுன்னு சொல்லும்போது யாரும் நம்பலை. இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அண்ணா திமுக நிற்கல, bjp நிற்கல, ஏன், என்ன காரணம்? அப்போ bjpயோட யோக்கியது என்னன்னு அங்கே தெரிஞ்சு போயிடும். bjpக்கு நின்னா bjpக்கு என்ன ஓட்டுங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்போ அதிமுகவும் வாக்கு சதவீதத்தை வந்து வெளியே கொண்டு வந்தால் 26 தேர்தலில் பெரிய பின்னடை வரும், தலைமை மாற்றங்கள் ஏற்படும்னு பயப்படுது. பாரதிய ஜனதா கட்சியும் வந்து 26 இடைத்தேர்தல் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலை மனசில் வச்சு ஈரோடு இடைத்தேர்தலை நம்ம நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சரிவை வந்து சந்திப்போம். அது தொண்டர்கள் மத்தியில் சரியாக வராது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மக்கள் மத்தியில் நம்ம பேசிக்கிட்டதுக்கும் பண்ணிக்கிட்டதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போருன்னு சொல்கிறாங்க. ஆக ரெண்டு பேருமே வந்து பயத்தின் அடிப்படையில், அச்சத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய செயல்பாட்டை பார்த்து பயந்திருக்கிறார்கள். நான் திமுக பார்த்து
இதை அப்படி பார்க்கணுமா? கடந்த காலங்கள்ல அவர் சொன்னது மாதிரி பெண்ணாகரத்தை நீங்க புறக்கணிச்சது, ஆர்கே நகரை புறக்கணிச்சதுன்னு திமுகவும் புறக்கணித்த தேர்தலை புறக்கணித்து இதே காரணத்தை அதிமுக லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொடுக்காது, அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க ஆளுங்கட்சிங்கிறதுனால நிக்காம புறக்கணித்த வரலாறு இருக்கத்தானே செய்யுது.
இல்லை, ஆர்கே நகரை புறக்கணித்தது இல்லை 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 நான் வந்து ஏன் புறக்கணித்தார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு கடந்த காலங்களில் ஏன் புறக்கணித்தார்கள்னு நீங்கள் கேட்டிருந்தா அதுக்கு தகுந்த பதிலை இப்போ சொல்லிட்டு இருக்கலாம், சொல்லலாம். ஆர்கே நகரில் ஒரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முதல்வர் பொறுப்பை தற்காலிகமாக மற்றவரிடம் கொடுத்து சென்றவர் மீண்டும் முதல்வராவதற்கான சூழல் உருவாகிறது. அதவே ஆர்கே நகர தேர்தலை அவர் குறிவைக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது முழுமையான அதிகாரம் இங்கே கொண்டு செலுத்தப்படும் என்பதற்காக புறக்கணித்ததாக வைத்துக் கொள்வோம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நான் பாருங்க, இந்த 6 மாசத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் இப்போ ஃபேஸ்புக்கில் இருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எதில் பார்த்தாலும் அந்த திமுக எதிரான நிலைப்பாடு, திமுக உடனே அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பாலியல் பிரச்சனை வந்தால் உடனே அண்ணா திமுக வந்து நேரடியாக திமுகவை செஞ்ச மாதிரி, அது மாதிரி எந்த பிரச்சனை கையில் எடுத்தாலும் கள்ளச்சாராய விஷச்சாராய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் திமுகவை நேரடியாக செஞ்ச மாதிரி குற்றத்தை பண்ண மாதிரி கொண்டு வந்து ஒரு சிம்பத்தியை உருவாக்கி மக்கள் மத்தியில் வந்து களம் மாறும் அப்படின்னு பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமியார் வந்து கனவு கண்டார். அந்த கனவு வெல்லலை. ஏன்னா எல்லாத்துக்கும் உடனே உடனே திமுக பதில் சொல்லுது.
அது களத்துல நின்னு பார்த்திருந்தா தானே தெரியும். இப்ப வச்சு அது களம் மாறி இருக்கா இல்லையாங்கிறது இப்ப உங்களுக்குமே தெரியாது இல்லையா? இந்த பெர்செப்ஷன் பாட்டில் மக்கள் கிட்ட சென்றடைந்திருக்கிறதா இல்லையாங்கிறதுக்கான டெஸ்டே பண்ணி பார்க்க முடியாது.
யாருக்கு தெரியாது? நாங்க தான் தெளிவா இருக்கமே.
இந்த
மக்கள் எங்களுக்கு நிரந்தரமானவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட மாடல் ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் நலப்பணி திட்டத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டமைப்பு பணிகளை பார்த்து மகிழ்வில் இருக்கிறார்கள் மக்கள். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் முடிவு செஞ்சிருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தல் மட்டுமல்ல, இதுல வந்து மேற்கண்ணா ஒரு மாதிரியா கோட்டை, தெற்கனா ஒரு மாதிரியா கோட்டை, வடக்கனா ஒரு மாதிரியா கோட்டைகள்லாம் நம்ம இடம்ல.
இல்ல, நீங்க திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் ஆட்சியில இருக்கும் பொழுது நலத்திட்டங்கள் மக்களிடம் சென்றடைந்து நலத்திட்டங்களை மட்டுமே மதிப்பீடு செய்து வாக்களித்திருந்தா இரண்டு கட்சிகளுமே தோல்வியையே சந்திச்சிருக்க முடியாதுல்ல.
நலத்திட்டங்கள்ல பல விதங்கள் இருக்குங்க. நம்ம கடந்த காலத்தில் வந்த நலத்திட்டங்களையும் பார்க்கிறோம். இப்போ நடந்த திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா சமத்துவபுரம், பெரியார் சமத்துவபுரம், தலைவர் கலைஞர், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், கிராமங்களை வளர்க்கிறதுக்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கு பெரியார் சமத்துவபுரம், இப்படி ஒன்று ஒன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சாதனைக்குரியது. இப்போ பாருங்க, நீங்கள் மகிழ்வாக ஒரு நெறியாளர் பெண்மணியாக உட்கார்ந்துருக்கிறீங்க. சட்டசபையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னால், 2 தினங்களுக்கு முன்னால் சட்டசபையில் பெண்களுக்காக எவ்வளோ பெரிய சட்ட வரையறை மாற்றம்லாம் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மகிழ்வு பேருந்து வந்து இல்லை குடும்ப தலைவி
நீங்க இடையில ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க கொண்டு வந்திருக்கிறதெல்லாம் வைக்கல, நான் 20 வருஷமா உட்காந்துருக்கேன், அதுவும் உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க, இன்னைக்கு மகிழ்ச்சியாக உட்கார்ந்துருக்கீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு வந்து ஒட்டுமொத்த சகோதரிகளுக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சொல்லும்படியான திட்டங்களை கொடுத்துருக்கு இல்லையா? அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க இல்லையா? அதனால அந்த மாதிரியான திட்டங்கள், மக்கள் நலப்பட திட்டம், மக்கள் நலத்திட்டங்கள்னா நார்மலாக கொண்டு போக முடியாது எல்லாத்தையும்.
பேசுவோம், பேசலாம்.